ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். என்னோடய பேர் சக்திவேல். நான் டான் போஸ்கோ நெஸ்ட்டில் கம்ப்யூட்டர் கோர்ஸ் எடுத்திருந்தேன். என்னோடய பேட்ச் நம்பர் இருபத்தி எட்டு. டான் போஸ்கோ நெஸ்ட்டுக்குள்ள நான் எப்படி உள்ளே வந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஏரியாவுக்கு டான் போஸ்கோ டீம் வந்திருந்தாங்க. இந்தமாதிரி டென்த்து டிஸ்கண்டினியூ பண்ணுவாங்க, ஸ்கூல் டிஸ்கண்டினியூ பண்ணுவாங்க, டென்த்து டுவெல்த்து ஃபெயில் ஆனவங்க, இவங்க எல்லாருமே நாங்கள் கோர்ஸ் சொல்லி தரோம்னு சொல்லி சொன்னாங்க. நான் டென்த்து டிஸ்கண்டினியூ தான். ஸோ அதனால் நாமளும் போகலாம் அப்படின்றதுக்காக கம்ப்யூட்டர் கோர்ஸ் எடுத்திருந்தேன். அவங்க ஒரு மூணு கோர்ஸ் சொல்லியிருந்தாங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, எலக்ட்ரிக்கல், அப்புறம் டை டைலரிங், அப்புறம் கம்ப்யூட்டர் சொல்லியிருந்தாங்க. ஸோ எனக்கு இங்கிலீஷ் ஓரளவுக்கு வரும் அப்படின்றதுனால நான் வந்து கம்ப்யூட்டர் கோர்ஸ் எடுத்திருந்தேன். இப்போ வந்து விட்டு ஒரு ஏழு வருஷம் ஆச்சு. கிட்டத்தட்ட ஒரு மந்த்லி ஒரு இருபத்தையாயிரரூவாய்க்கு மேலே சேலரி வாங்குகிறேன். ஸோ இதுக்கு எல்லா காரணமாக இருந்த டான் போஸ்கோக்கு ரொம்ப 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 நன்றி. டான் போஸ்கோ பற்றி சொல்லணும் அப்படின்னு பார்த்தா நம்ம ஸ்கூல் மாதிரி தான். ஜாலியாக என்ஜாய் பண்ணி ஜாலியாக போகலாம். ஆனால் நல்லா பயன்படுத்திக்கோங்க. ஸோ இந்த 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 கோர்ஸ்லாம் மிஸ் பண்ணவே மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா அவ்வளோ அழகாக சொல்லிக் கொடுப்பாங்க. இதெல்லாம் நீங்கள் வெளியே போய் படிச்சீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பத்தாயிரம்லேருந்து பாஞ்சாயிரம் வரைக்கும் கேட்பாங்க. நான் ரெண்டு மூணு இடத்துல பார்த்துட்டே தான் நான் சொல்கிறேன். டான் போஸ்கோ நெஸ்ட்டுக்கு வாங்க, நம்பி வாங்க. ஸோ அவ்வளோ அழகாக ரொம்ப அழகாக சொல்லித் தராங்க. ஸோ அதனால தான் நான் இவ்வளோ இவ்வளோ பெரிய கம்பெனியில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். And thank you so much and Don Don Bosco and team.
Don Bosco Nest Tiruppur முறைசாரா தொழில் பயிற்சி மையம். இருபாலருக்கும் வயது வரம்பு பதினாறிலிருந்து இருபது முடிய. தையல் பயிற்சி மற்றும் எலக்ட்ரிக் அண்ட் பிளம்பிங், ஆயத்த ஆடை பயிற்சி, கணினி பயிற்சி, தையல் பயிற்சி, மெஷின் அறிமுகம், பட்டு பாவாடை, embroidery, kurta, safari set, petticoat, gown, nighty, கைவினைப் பொருட்கள், ஃபேண்ட் செட், பிளவுஸ் கற்றுத்தரப்படுகின்றது. ஆயத்த ஆடை பயிற்சி, பட்டி போடுதல், ladies banian, over coat, leggings, shirt, T shirt, V neck banian. Electric and plumbing பயிற்சி, அடிப்படை மின்கம்பம், மின் உற்பத்தி அண்ட் வயரிங் சிஸ்டம், மின் இணைப்பு வகைகள், வீட்டு wiring, single and three phase wiring, plumbing அடிப்படை கற்றுத்தரப்படுகின்றது. கணினி பயிற்சி, கம்ப்யூட்டர் அறிமுகம், தமிழ் ஆங்கிலம் typing, M S Word, Excel, PowerPoint, Photoshop, Corel Draw, InDesign, video and audio editing. திருப்பூரில் பணிபுரியும் இளைஞர்களுக்கு நல்ல விடுதி வசதி உள்ளது. இடம்பெயர்ந்தவர்களுக்கான இலவச பயிற்சியானது கொடுக்கப்படுகின்றது மற்றும் பத்து மற்றும் பன்னெண்டாம் வகுப்பு தவறியவர்களுக்கு சிறப்பு பயிற்சி அளிக்கப்படுகின்றது. மேலும் திருமணமான பெண்களுக்கு ஆறு மாத பயிற்சி மட்டும். தொடர்புக்கு தொன் போஸ்கோ நெஸ்ட், முத்தனம்பாளையம் சாலை, நல்லூர், திருப்பூர். அலைபேசி eight three triple zero eight eight seven nine seven.